அரசாங்கத்தில் இலவசம் தருவதும் அந்த இலவசத்தை பெறும் மக்களை பற்றி இழிவாக இப்போ ஒரு டிவி நிகழ்ச்சியில் கூட பேசினாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒருத்தர் பேசுனது ஒரு ஆள் பேசுனதாக இருக்கலாம், ஆனால் அது மாதிரியான கருத்து பல பேர்கிட்ட இருக்குது, அது மாதிரி பேசுகிறாங்க. அந்த இலவசம் தர்றது என்ன, அது அரசோட மறைமுக விஷயங்கள் என்ன, என்ன ஏது, இந்த ஜனங்களை இழிவுபடுத்துகிறாங்களே அது வந்து நியாயமாக, அவங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்படின்னா இப்போ நம்ம பேச போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. இப்போ கவர்மெண்ட்டில் வந்து இலவசங்கள்லாம் தராங்க. அதை அந்த இலவசத்தை பெற மக்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. இங்கே இலவசமாக தரப்படுறது வந்து இப்போ ரேஷனில் அரிசி உணவுங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பண்ணுறது, அது மாதிரி பல விஷயங்கள் இலவசமாக இங்கே தரப்படுது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பொதுவாக கிடைக்கக்கூடிய படிப்பு, இது மாதிரி விஷயங்கள் வந்து இலவசமாக தரப்படுது. அப்படி இலவசமாக பெறக்கூடிய அந்த விஷயத்தை பெறுபவர்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. அதாவது கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்களோ இல்லை அதை பற்றின அறிவு இல்லாதவங்களோ தான். அது என்ன விஷயம்? ஃபஸ்ட்டு இந்த அரிசி விஷயத்தை நம்ம எடுப்போம். இந்த அரிசி விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த பண்டங்கள் ஏன் ஒரு கவர்மெண்ட்டில் சேமித்து வைக்கிறாங்க? இப்போ வந்து ஒரு நாடு நல்லா போயின்னு இருக்கு, அவங்க பாட்டு போயின்னு இருக்காங்க. திடீர்னு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இல்லை 5 வருஷம் ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்டுச்சு, உணவே விளைவிக்க முடியல. அப்போ என்ன ஆகும்? சாப்பாடே இல்லைன்னா அந்த நாடே அழிஞ்சிரும். அதுக்கோசரம் அந்த பஞ்சத்தில் அவங்கள காப்பாற்றுறதுக்கோசரம் தான் எல்லா நாடுங்களும் அந்த நாட்டுக்கு தேவையான உணவுங்களை பாதுகாத்து வைக்கிறாங்க முன்னாடியே. அப்போது அந்த உணவு வந்து ஏன் இலவசமாக ஜனங்களுக்கு தராங்க அப்படின்னா பாருங்கள், இப்போ வந்து ஏழைப்பட்ட ஜனங்க இருக்கிறாங்க. அவனுக்கு இப்போ ஒரு இடத்துல ஒரு பணக்காரன் இருக்கிறான், அவன் மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்கிறான். சுத்தூரம் ஒரு 4000 பேர் சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா அந்த பணக்காரனால் அவன் வச்சுங்கிற சாப்பாடை சாப்பிடவே முடியாது. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு அடிப்படையாக ஒரு கவர்மெண்ட்டு தர நம்பிக்கை என்னன்னா, இவனுக்கு இன்றைக்கி சாப்பாடு இருக்குது, நீ நாளைக்கு வந்து வாழலாம் வளரலாம், அப்போ நீ வரி கட்டலாம். புரியுதுங்களா சொல்கிறது? அதே மாதிரி இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் ஒரு இலவசத்தை பற்றி பேசுகிறாங்க. என்ன விஷயம்னா, ஜனங்களுக்கு இலவசமாக பண்ணுற மாதிரி ஒரு மரியாதை இல்லாமல் கூட நடக்கப்படுறதெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நாம் வந்து ஒருத்தன் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக படித்து அவன் சொந்த காசில் வாங்கின்னு வந்த மருந்து நமக்கு தர்றதில்லை. நாம் என்ன செய்கிறோம்? நம்ம மக்கள் ஒன்றா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறோம். எது மாதிரி இங்கே படிக்கிறதுக்கு வசதி இல்லாத, படிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ள திறமையுள்ள மாணவர்களுக்கு நாம் வரி பணம் கட்டி அவங்கள இலவசமாக படிக்க வச்சு இலவசமாக அவங்கள டாக்டர் ஆக்கணும். ஏன்னா நமக்கு இலவசமாக செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 5 தலைமுறையாக, இதுக்கு முன்னாடி ஒரு 5 தலைமுறையாக ஒருத்தர் வந்து வரி கட்டுன்னு வராரு. அவர் வந்து நல்ல வசதியாக இருக்கிறாங்க 5 தலைமுறையாக. 6வது தலைமுறையில் ஒரு பேர பசங்களும் யாரோ அவங்க வந்து நிற்கும் போது அவங்க ஏழ்மைக்கு வந்துடுறாங்க.
அப்போது அந்த 5 தலைமுறையாக வரி கட்டவங்கனால ஒரு நாடே முன்னேறுது. இப்போ வந்து அந்த டிவி நியூஸில் பேசினவர் கூட ஒரு ரயில்வே ஸ்டாஃப் அப்படின்னு சொன்னார். ஒரு ரயில்வேவை ஒரு தனி மனிதன் உருவாக்க முடியுமா நாட்டில்? எல்லாரும் கட்டுற வரி பணத்தில் தான் நம்ம நாடை முன்னேற்றுறோம், ஒரு ரயில்வே உருவாக்குறோம், எல்லாமான ஃபேக்ட்ரிங்கோ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நாம் உருவாக்கி வைக்கிறோம். அதில் தான் போய் இவங்க வேலை செய்கிறாங்க. தனியாக ஒரு தனி மனிதன் வந்து ஒரு ரயில்வேவோட மொத்த இதுவும் இந்தியா ஃபுல்லாக உருவாக்க முடியுமா? முடியாது. இப்போது ட்ரெயின்லேயே போகாதவங்க கூட சொந்தமாக கார் வச்சுங்கிறவங்க கூட வரி கட்டுறாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கே போகாதவங்க கூட வரி கட்டுறாங்க. அப்போது இந்த ஜனங்க ஒரு கஷ்டமான நிலைமையில் வரும்போது கவர்மெண்ட்டு அந்த ஜனங்களுக்கு வழிவகையும் அவங்கள வாழ வைக்கிறதுக்கும் அவங்க செய்கிற விஷயங்க தான் இந்த இலவசம். இப்போது இன்றைக்கி நீ இலவசமாக வைத்தியம் பார்க்குற, வெக்கமாக இல்லை அப்படின்னு கேட்டால், நான் வைத்தியம் பார்க்காததுக்கு முன்னாடியே என் பாட்டம் போட்டெல்லாம் எல்லாருமே வரி கட்டி இலவசமாக ஹாஸ்பிட்டலில் தயாரித்து வச்சுருக்கோம். அதே மாதிரி அதில் நீங்கள் சொல்கிற பணக்கார வீட்டு பசங்க செலவு பண்ணிலாம் அதில் உக்கார வைக்கல. நாங்கள் ஏழ்மையில் இருக்கிற பசங்க, அறிவாளி பசங்களுக்கு இலவசமாக கல்விகளை கொடுத்து அவங்கள டாக்டராக்கி உக்கார வச்சுருக்கோம். எங்கள் மக்களுக்கு தேவையான, எங்கள் சகோதரனுக்கு தேவையான மருந்துக்கும் வைத்தியத்துக்கோசரமும் நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் வரி கட்டுறோம். அதே மாதிரி இங்கே நாங்கள் வந்து மிச்ச நாங்கள் கஷ்டப்படும் போது அந்த சகோதரன் சகோதரிங்க அவங்க வரி கட்டுற பணத்தில் நாங்கள் வாரோம். இது எப்படி ஒரு அடிப்படையாக ஒரு நாட்டு மக்களை உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கும் தக்க வைக்கிறதுக்கும் இது ஒற்றுமையினால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அதாவது இது மக்கள் கிட்ட இருக்கிற எல்லா வரியும் வாங்கி அது மக்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி, அதாவது இவங்க இறங்கும் போது இவங்கள பாதுகாத்து இவங்களுக்கு வளர்கிறதுக்கும் உதவி பண்ணணும். அதே மாதிரி இவங்க இறங்கும் போது அவங்க கிட்டேருந்து இவங்க வளராங்க. இது மாதிரி ஒருத்தரோட ஒருத்தர் வரி பணம் வந்து பல வகையில் உபயோகப்படுது. இப்போ வந்து இலவசன்றாங்க, கண் எதிர்க்க தர்றது மட்டும்தான் இலவசமா? இல்லை, இங்கே பெரிய பெரிய நிறுவனத்துக்கு முன்னாடி அவன் வரி கட்டினதுலேருந்து எல்லாம் பண்ணுறாங்களே, அது எங்கேருந்து பண்ணுறாங்க? அதுக்கு இது மாதிரி இலவசம் தரவங்களை வாங்குறவங்களை இழிவாக பேசுகிறவங்க உங்களால் பதில் சொல்ல முடியுமா? உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ரயில்வேலையோ எதுலேயோ வேலை செய்யும் போது அந்த நிறுவனம் எப்படி உருவாக்கப்படுது, எதுலேருந்து உருவாக்கப்படுது? அப்போது அவ்வளோ வருஷம் இப்போ பாருங்கள், ஒருத்தர் வந்து 5 தலைமுறையாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லைன்னு வச்சுங்க, ஆனால் அவர் வரி கட்டுறாரு. 6வது தலைமுறையில் அவனோட பேரன் ஒருத்தன் ஏழ்மையில் வந்து இலவசமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் வைத்தியம் பண்ணும்போது அவங்களையும் இழிவுபடுத்துறீங்க. அதே மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க அதிகமாக சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், எதனா இருக்கலாம். ஆனால் நாங்கள் யாரும் வரி கட்டுறவங்க வந்து ஒரு கோட்டீஸ்வரனும் அவன் போயிட்டு ப்ரைவேட் காலேஜில் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பற்றுனோ கூட்டின்னு வந்து எனக்கு இலவசமாக வைத்தியம் பாரு நாங்கள் சொல்லலையே. நாங்கள் ஒரு ஏழ்மையான ஒருத்தனை இலவசமாக கல்வி கொடுத்து அவனை முன்னேற்றி தானே நாங்கள் எங்களுக்கு வைத்தியம் பார்க்குறது நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அமைப்புங்க.
அதாவது ஒரு நாடை வந்து வளர்த்து எடுக்கணும்னா நாம் நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து உழைச்சி ஒவ்வொரு நிறுவனமாக நமக்கு தேவையானதை நாட்டில் உருவாக்கி வைக்கிறோம். அதே மாதிரி நாம் வாழும் போது நம்ம கட்டுற வரி, நம்ம வாழாத போது மிச்ச பேர் கட்டுற வரியும் இது மாதிரி மாற்றி மாற்றி ஜனங்களுக்கு உதவியாக இருக்கும். அது என்ன? அது ஒரு நம்பிக்கை. நீங்கள் என்ன நினைப்பீங்க? இங்கே பாருங்கள், ஒரு லேப்டாப் தராங்க ஸ்கூலில், லேப்டாப் தராங்க ஸ்கூலில். இப்போ பாருங்கள், இன்னும் இலவசமாக லேப்டாப்லாம் தராங்க. நான் கேட்குறேன், ஒரு நாடு வந்து முன்னேறுது. இப்போ வந்து எல்லாமே கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வரப்போது அது இன்னும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து கம்ப்யூட்டர் டெக்னாலஜிவுக்கு வளருது. இப்போது எல்லாமே கம்ப்யூட்டர் ஆகிடுச்சு. இந்த சூழ்நிலை வந்து நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பையன் மட்டும், காசு செலவு பண்ணி படிக்கிற பையன் மட்டும் கம்ப்யூட்டரும் அந்த நாலேஜும் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த நாடு முன்னேறுமா? நாட்டில் ஒரு 10 பேர் 20 பேர் கூட தெரிஞ்சிருக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு நாடோட தொழில் வளர்ச்சியோ எந்த வளர்ச்சியிலுமே இப்போ கம்ப்யூட்டர் நோக்கி போயின்னு இருக்கும்போது எப்படி வளரும்? அந்த இலவசம் என்னன்னா, இப்போது அந்த இலவச லேப்டாப்பு தரனால அந்த ஸ்டூடெண்ட்டுங்க வந்து அந்த கம்ப்யூட்டரை பற்றின அறிவில் வளர்ச்சி ஏற்படும். அதனால் நாளைக்கு வந்து இந்தியா சமுதாயத்தில் ஒரு 100க்கு 50 பேர் 70% பேர் கம்ப்யூட்டரோட அறிவு இருக்கிறதுனால நாடோட முன்னேற்றமும், அதனால் நாட்டுக்கும் வருமானம் வரும், நாடும் முன்னேறும். அந்த இலவசம் என்ன செய்யுது? அதாவது ஒரு 20 பேர் தான் ஒருத்தர் தான் வாழ முடியும். அந்த 20 பேரை வச்சு நாடை முன்னேற்ற முடியுமா? அதாவது இவங்களுக்கு அந்த இலவசமாக அந்த லேப்டாப் தரனால இவங்களுக்கு அந்த அறிவு ஏற்படுது. அதனால் தொழில்துறை நாளைக்கு போயின்னு இருக்கிற வளர்ச்சிக்கு இங்கே வந்து பெரும்பான்மையான மக்கள் அதுக்கு பழக்கப்பட்டு அதோட வளர்ச்சிக்கு துணை புரிஞ்சு போக முடியும். இப்போ 20 பேர் மட்டும் கம்ப்யூட்டர் ஃபஸ்ட்டு இருப்பான், மிச்ச பேர்லாம் ஆடு மாடு மேய்ச்சிருந்தாங்கன்னா அந்த நாடு முன்னேறுமா? அந்த காலத்துலேயே வந்து ராகுல் சங்கருதாயர் அவர் வந்து ஒன்று சொல்லுவார். அதாவது இந்தியாவில் வந்து ஒரு ஜாதி பிரிவினை ஏற்படுத்தி படிப்பு வந்து யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு பண்ணனால அந்த 2000 வருஷத்தில் கிரேக்க நாட்டிலேருந்து மிச்ச யூரோப்பியன்ஸ் கண்ட்ரிலாம் அவங்களோட வளர்ச்சி, அறிவு வளர்ச்சியும் விஞ்ஞானிகளும் தொழில் வளர்ச்சிகளும் எங்கேயோ வந்துடுச்சு அந்த 2000 வருஷத்தில். இங்கே வந்து இந்தியா முடக்குவாதம் வந்த முட்டாள்கள் போல் இருந்து விட்டார்கள் அப்படின்றாங்க. நீங்கள் 20 பேர் வாழ முடியும், நாம மிச்ச பேர்லாம் அவன் எப்படின்னா போட்டான், அவன் எப்படி நமக்கு சரி சமலாம், அவன் வாழனா நீங்களே வாழ முடியாது. இப்போ பாருங்கள், ஒருத்தன் ஒரு இடத்துல சாப்பாடை பிரிச்சுன்னு வச்சுன்னு உக்காடுறான், சுத்தூரம் ஒரு 400 பேர் 10 நாளாக பட்னி, அவனால் சாப்பிடவே முடியாது. வசதியாக இருக்கிறவன் வாழறதுக்கு கூட இவங்களுக்கு வந்து ஜனங்களுக்கு நீங்களும் வாழ முடியும், உங்களை உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கும் இது காப்பாற்றும் ஜனங்களுக்கு வந்து அந்த ரேஷன் அரிசி இலவசமாக தராங்க. அதை சாப்பிட்டு அவன் நாளைக்கு வளர்ந்து நாடை காப்பாற்றுவான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இலவசம் தரலைன்னா ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்கள், ஒரு 20 பேர் தான் ஒரு நாட்டில் வந்து படிக்க முடியும், யாருக்கும் இலவச கல்வி இருக்காது, எல்லாருமே ஒன்றுத்துக்கும் உதவாதனா இருப்பான். அப்போது அந்த 20 பேருக்குமே ஒன்றுமே பிரயோஜனம் இருக்காது. எந்த ஃபேக்ட்ரியில் தயாரிக்கப்படுற எந்த பொருளும் இந்த ஆடு மாடு மேய்க்கிறதுன்னு தேவையே இருக்காது. நீங்கள் நாடை வளர்த்தி எடுக்கவே முடியாது.
அதனால் இந்த இலவசங்கள் வந்து ஓரளவுக்கு, அதாவது அந்த அறிவு இருக்கிறவங்க அவங்களுக்கு வசதி இல்லாத போது அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அந்த நாட்டை வந்து ஸ்டேபிள் பண்ணுறதுக்கும், இன்னொன்று நாளைக்கு நம்மளால் வாழ முடியும், நமக்கு அந்த அறிவு இருக்குது, நம்மக்கிட்ட உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்குது, ஆனால் இப்போ சூழ்நிலை சரியில்லை அப்படின்னும் போது அவங்களுக்கு அடிப்படையான உணவை கொடுத்து அவங்கள தக்க வச்சு நாளைக்கு அவங்க நாட்டுக்கு வரி கட்டுவாங்க, வளர்ந்து பயன்படும். அதனால் இப்போ வந்து பேசுகிறவங்களோட பசங்களே நாளைக்கு கஷ்டமாக இருந்தாங்கன்னா இவனை காப்பாற்றுவான் இல்லை, நம்ம கட்டுற வரி பணத்தில் அவன் பேரன் பையன் பேசுகிறாங்க பாருங்க, இது மாதிரி இலவசம் தப்புன்ட்டு, அவங்க பேர பையன் கஷ்டமாக அந்த சோத்துக்கு வழி இல்லாமல் சாவறான்னா அன்னைக்கு அந்த சகோதரர்களுக்கு நாம் கட்டுற வரி பணத்தில் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு உயிரோட வச்சு அவங்கள வாழ வைக்கிறது தான். இது வந்து மாற்றி மாற்றி நடக்கிற விஷயம். ஒன்று நாடை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிறது, இன்னொன்று அடுத்த வளர்ச்சிக்கு ஜனங்களை தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு அதுக்கு நிறைய பேர் தேவை. சும்மா 20 பேருக்கு மட்டும் அறிவு வந்துட்டா நாடு வளராதுங்க, நிறைய பேர் தேவை. அதனால் அந்த விஷயத்துங்களை இலவசம் தர்றதும், இன்னொன்று ஜனங்களை உயிரை காப்பாற்றுறதுக்கோசரம் நம்ம வரி பணத்தை செலவு பண்ணி வைத்தியத்துக்கு பண்ணுறோம். அதனால் இது நீங்கள் ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கி இலவசமாக வாங்குறவனை இழிவுபடுத்துகிறீங்களே, அப்போது இவ்வளோ நாளாக பயன்படுத்தாத கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும், பயன்படுத்தாத இலவச கல்விகளும், பயன்படுத்தாத பல விஷயங்களுக்கோசரமும் தொடர்ந்து வரி கட்டுறோமே, அது ஏன் கட்டுறோம்? எங்களோட சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் நாட்டுக்கும் கட்டுறோம். நாளைக்கு நாங்கள் கஷ்டப்படும் போது எங்கள் சகோதர சகோதரிங்க இந்தியருங்க வந்து எனக்கோசரம் அவங்க உழைக்கிறாங்க, நாங்கள் அவங்களுக்கோசரம் உழைக்கிறோம். இது வந்து ஒரு அமைப்புங்க. இது ஒட்டு மொத்தமாக ஒரு நாடோட வளர்ச்சியும் மக்களையும் தொடர்ந்து ஒத்தாசை ஒத்தாசையாக இது காப்பாற்றிட்டே வரும். அந்த இலவசன்றது என்னன்னே தெரியாத மூடத்தனமாக ஒரு வயிற்றுச்சல் பிடிச்சவங்க போல் ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. இலவசங்கள் சமயத்தில் காப்பாற்றும், வாழ வைக்கும். வரி வாங்கக்கூடிய கவர்மெண்ட்டு இந்த ஜனங்க கஷ்டப்படும் போது இந்த ஜனங்களை காப்பாற்றி தூக்கி விட வேண்டியது கவர்மெண்ட்டோட கடமை. Okay viewers, thank you for your support. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you again.